துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு ஆன்மீக நேயர்களுக்கு உரிவான பதிவு. இந்த பதிவு பெரிய லெவல்லையும் போடலாம். ஆனால் இது பாமர மக்கள், ஒரு சாமானிய பக்தனுக்கு தெரியணுன்றதுக்காக தான் ஒரு சின்ன விளக்கத்தோட இந்த பதிவை போடலாம் என்றிருக்கிறேன். எதை பற்றிய பதிவுன்னா Sree chakaram. இந்த Sree chakaram உங்களுக்கு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது படம் வடிவுலையும் கிடைக்கும், சிலது அர்த்தமேருன்னு சொல்லிட்டு ஒரு பொருள் ரீதியாகவும் கிடைக்கும். ஸ்ரீ சக்கரம்ன்றதை அப்படியே இப்போ ஒரு வீடு கட்டுறோன்னா பிளான் போடுறாங்க இல்லைங்களா, டிராயிங்கில். இந்த டிராயிங்கி வடிவத்திலையும் அந்த Sree chakaram கிடைக்கும். அந்த டிராயிங்கி பில்டிங்காக எழுப்புனா எப்படி இருக்கும், ஒரு வீட்டுடைய பிளானை பில்டிங்காக எழுப்புனா எப்படி இருக்கும்னா, அந்த மாதிரி அந்த ஸ்ரீசங்கர படத்தில் இருக்கிற வடிவத்தை அப்படியே ஒரு பொருளாக உற்பத்தி பண்ணால் எப்படி இருக்குன்றது தான் அந்த Sree chakaram அர்த்தமேரு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பொதுவாக அர்த்தமேருன்றது உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அந்த பேரில் தெரியலனா கூட ஸ்ரீசக்கரம்ன்ற பேரில் தெரிஞ்சிருக்கும். காளிகாம்பாள் கோயிலுக்கு போயிருப்ப அந்த கோயில் சுற்றி வலம் வரும்போது அந்த ஸ்ரீசக்கரத்தை அமைச்சிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அங்கே ஒரு வெளிப்படையாக தெரிகிற மாதிரி இருக்கும். காமாட்சி அம்மன் கோயில் காஞ்சிபுரத்தில் அந்த குண்டத்தில் ஸ்ரீசக்கரம் ஆதிசங்கரை அமைச்சு கொடுத்தாரு, அதில் தான் அவர் பூஜை பண்றான்ற ஒரு நிர்பந்தம் அதில் இருக்கிறது. அது வழிபாட்டு முறை அங்கே நடக்குது. இந்த மாதிரி பல இடங்கள்ல ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. நிறைய பேருக்கு இந்த ஸ்ரீசக்கரை பற்றி விவரமா தெரியாது. இப்போ ஸ்ரீசக்கரத்தை பற்றி சொல்றதுக்கு எனக்கு அதிக புலமை கிடையாது. ஏன்னா அது வேதம், சாஸ்திரம், சம்பிரதாயம் இதை பற்றியெல்லாம் ரொம்ப தெரிஞ்சவங்க அதை பற்றி ரொம்ப சிலாகித்து ரொம்ப அற்புதமாக பேசலாம். அதை சொல்றதுக்கு பெரிய ஆர்டிகல் தேவைப்படும். நான் அதை எப்படி எனக்குள்ள கிரகிச்சுக்கிட்டேன், எனக்கு அந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு எப்படி தொடர்பு ஏற்பட்டது, அந்த ஸ்ரீ சக்கரத்துல என்னால் இப்ப கடைபிடிக்க விஷயம்லாம் என்ன? நீங்க சாதாரணமா படத்தை வச்சுக்கிட்டு வீட்டில் வச்சிருப்பீங்க, ஆனால் படத்தினுடைய ஸ்ரீ சக்கர வழிபாட்டு முறை தெரிஞ்சிருக்காது. ஏதோ ஒரு ஸ்ரீ சக்கரம்னு படம் இருக்குன்னு தான் தெரியுமே தவிர ஒரு அர்த்தமேறு கொடுத்துருப்பாங்க, இல்லை நீ வாங்கிட்டு வந்திருப்பீங்க, அந்த அர்த்தமேறு இருக்கும், ஆனால் அது முறைப்படி அது பூஜிக்கிற வழியும் சரியா இல்லையா? அதனால ஒரு சாதாரண பாமர பக்தி ஆளருக்கு கொண்டு போகக்கூடிய பதிவு தான் இந்த ஸ்ரீ சக்கர வழிபாட்டு பதிவு. இந்த ஸ்ரீ சக்கரம் எனக்குள் எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சுது அப்படின்னா, என்னோட பணி புரியவர் ஒருத்தர் இருக்கார். அவர் பேரு திரு நடராஜன் அவர் பேரு. அவர் வந்து அந்தணர் சமூகத்தை சார்ந்தவர். அவருக்கு கோயில், காஞ்சிபுரம் கோயில் அர்ச்சகர் குடும்பத்தோடு ஒரு நெருங்கிய பழக்கம் உண்டு. அதனால மாசம் மாசம் அவர் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போவார். அந்த பணி புரியிற அவரோட சேர்ந்து நானும் அந்த அலுவலகத்தில் பணி புரிஞ்சதால என்னுடைய நடவடிக்கைகள், என்னுடைய பிஹேவியர்லாம் பார்த்து அவர் எங்கே போனாலும் என்ன அவர் அழைச்சிட்டு போவார். சில பூஜைகளுக்கெல்லாம் அழைச்சிட்டு போவார். எல்லாரும் யாகம், ஹோமம் அந்த மாதிரி ஒரு பர்டிகுலராக பூஜை நடக்கும்போது நான் இத்தனைக்கும் அவர் சமூகத்தை சேர்ந்தவர் இல்லை, இருந்தாலும் என்னுடைய நடைமுறையெல்லாம் பார்த்துட்டு அவரு இதுக்கு இவர் ஃபிட்டாக இருப்பாரோ, இவர் தெரிஞ்சுக்கிட்டோன்றதுக்காக நான் அழைச்சிட்டு போனாரோ தெரியாது. ஆனால் அவர் அழைச்சின்னு போகிற அளவுக்கு என்ன அவருக்கு பிடிச்சிருக்குதுன்னு தான் தோணுது. அதனால அவர் போன இடத்துக்கெல்லாம் என்னை அழைச்சிட்டு போவார். அப்போ நான் நிறைய பேர் அந்த ஹோமம், யாகம் இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் பார்த்துருக்கேன். ஸ்ரீசக்கர பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. சில வீடுங்களில் பிரத்யேகமாக இந்த பிராமின் குடும்பத்தை சார்ந்த ஹையர் ஸ்டேஜில் இருக்கிறவங்க ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வீட்டிலலாம் கூட பண்ணுவாங்க. இவங்களும் அதை போய் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது பாம்பேயில் ஒரு வீட்டில் ஸ்ரீசக்கர பூஜை, ஏதோ மலர் வெளியிடுறாங்க, ஸ்ரீசக்கரம் போட்டு மலரை வெளியிடுறாங்க, அதுக்குரிய பூஜைகள் நடக்கின்றதுக்கு ஒரு அழைப்பு வந்ததுனால அவரு என்னையும் அழைச்சிட்டு போனார். நான் அந்த பாம்பேக்கு போய் அந்த பூஜையில் அவரோடு சேர்ந்து கலந்துக்கிட்டேனே தவிர அதுக்குரியான முறைகள்லாம் எனக்கு தெரியாது. நான் ஒரு வீவராக பார்த்துருந்தேன். அவர் என்னை துணை கூட்டு போவார். ஆனால் அதை கிரகிக்க முடிஞ்சது என்னால். அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன சொல்கிறாங்க, ஸ்ரீசக்கரம் என்னான்னு அதை கிரகிக்க முடிஞ்சுது. அப்படி எல்லாம் முடிஞ்சு பூஜையை விட்டு வெளியில் வரும்போது எல்லாருக்கும் அந்த மலர் காப்பியை கொடுத்தாங்க. அந்த மலரில் ஸ்ரீசக்கரத்தை பற்றி நிறைய ஆர்டிகல் எழுதியிருந்தது. அதில் ஸ்ரீசக்கரமே ஒரு கலர் பிரிண்டில் ஒரு பேஜில் இருந்தது. அதை தவிர ஒரு ஃப்ரேம் போட்ட ஒரு படமும் ஸ்ரீசக்கரமும் கொடுத்தாங்க. இன்னைக்கும் அந்த ஸ்ரீசக்கரத்தை என் வீட்டு பூஜை அறையில வச்சு வழிபட்டு கொண்டு வருகிறேன்.
இப்போ Sree chakaram கொடுத்துட்டாங்க, அதை நான் சாதாரணமாக எப்படி சாமி கும்பிட்றோமோ அந்த நிலைமையில ஒரு பாமரன் ஒரு பக்தியால் எப்படி சாமி கும்பிடுவானோ அப்படிதான் கும்பிட்டுன்னு இருந்தேன். ஆனால் எனக்குள்ள ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஸ்ரீ சக்கரத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும், இதனுடைய பயன்பாடுகள், இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக எனக்குள்ள ஒரு உந்துதல், அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக லைப்ரரியில் போய் Sree chakaram புக்கு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். Sree chakaram எளிய முறையில் விளக்கம் அப்படின்னு போட்டிருந்த ஒரு புக்கு வாங்கிட்டு வந்தேன். அதை ஃபுல்லாக படித்தேன். அப்போது ஸ்ரீ சக்கரனுடைய அமைப்பை பற்றி அதில் விவரமாக சொல்லியிருந்தது. ஸ்ரீ சக்கரத்துக்கு ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்கும். தாமரைப்பூ வடிவில் இதழ்கள் இதழ் இதழ்களாக அப்படி ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கும். இந்த ஒரு ஒரு ரிங்குக்கும் ஒரு ஒரு ஸ்டெப்புக்கும் சில தேவதைகளை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்டெப்பு, செகண்ட் ஸ்டெப்பு, மூணாவது ஸ்டெப்பு, மூணாவது ஸ்டெப்பு, நாலாவது ஸ்டெப்பு அப்படி வந்து கடைசியில் பிந்து நாயகின்னு மூலம், அதாவது மேலே அந்த மகாமேருனுடைய உச்சியில அது பிந்துஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அதில் போட்டிருந்தது. சாதாரணமாக ராஜராஜேஸ்வரி கோயில் அந்த ஸ்ரீசக்கர முறைப்படி அமைக்கப்பட்ட கோயில்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். வேளச்சேரிலேயே எங்கேயோ நங்கநல்லூர்ல இருக்க ராஜராஜேஸ்வரி கோயில், அந்த கோயில் ஸ்ரீசக்கர முறையில் அமைச்சிருக்காங்க அப்படின்றப்போ இந்த புத்தகத்தில் பார்க்கும்போது எங்கெங்கெல்லாம் ஸ்ரீசக்கரம் நிறுவப்பட்டிருக்கிறது, அதை எப்படி பூஜை பண்ணுறது அப்படிலாம் அதில் போட்டிருந்தது. அதில் 108 ஸ்ரீசக்கர போற்றின்னு கூட போட்டிருந்தது. அப்போ நம்மளுக்கு ஒரு பூஜை பண்ணுறதுக்குரிய ஒரு முறை கிடச்சிருச்சுன்றதுக்காக நான் அந்த போற்றி ஸ்ரீசக்கரத்தை போற்றின்னு சொல்லிட்டு ஒரு பூவோ புஷ்பமோ இல்லை குங்குமமோ வச்சுக்கிட்டு அந்த ஸ்ரீசக்கரத்து சக்கரத்து மேலே போட்டுகிட்டே வந்தேன். இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்போது கிரி ட்ரேடர்ஸில் போயிட்டு ஒரு செம்புல அர்த்தமேரு வாங்கிட்டு வந்தேன். அந்த ஸ்ரீசக்கரத்துக்கு மேலே ஒரு தட்டுல அந்த அர்த்தமேரு, அந்த செம்புல அர்த்தமேரு அதை வச்சு அதுக்கு மேலே இந்த 108 போட்டு குங்குமத்தை வச்சு அர்ச்சனை பண்ண ஆரம்பித்தேன். இப்போ இந்த அர்ச்சனை பண்ணி ஆரம்பிக்கும் போது அதில் போட்டிருந்த சில விஷயங்களை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி பார்க்கலாமேன்றதுக்காக நிறைய படிக்க ஆரம்பித்தேன். ஏன்னா நான் ஏற்கனவே அடிப்படையில் ஜோசியம் தெரிஞ்சிருக்குது, ஓரளவுக்கு அது படிச்சிருக்கேன். அதனால் எல்லா விஷயத்தையும் நான் தெரிஞ்சிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். நான் பொதுவாக எல்லா விஷயத்தையும் ஜென்ரல் நாலேஜை தெரிஞ்சுக்கிறதுக்கு விரும்புவேன். அந்த முறையில் சரி பூஜையை ஒழுங்காக பண்ணால் என்ன, அதனால் அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக ஒரு செம்பில் ஒரு அர்த்தமேரு ரொம்ப சாலிடாக வாங்கின்னு வந்து அதையும் அந்த ஃப்ரேம் போட்ட ஸ்ரீசக்கரம் மேலே வச்சு அதை எனக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் 108 போட்டு சொல்லிட்டு இருந்தேன். இப்படி பண்ணும்போது ஒரு புது விஷயத்தை நான் அதில் பார்த்தேன். எப்படின்னா, இப்போ இன்னைக்கு நாள் நட்சத்திரம்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ இன்னைக்கு நான் இப்போ இதை பதிவு போடுற அன்னைக்கு வந்து 25ஆம் தேதி டிசம்பர் மாதம் 24வது வருஷம்.
2024 டிசம்பர் 25ஆம் நாள். அப்போ அன்னைக்கு என்ன போட்டிருக்குது, அந்த தேதியில திதி போட்டிருக்குது, தசமி திதி. அந்த நாள் வந்து தேய்பிறை தசமி திதி அப்படின்னு போட்டிருக்குது. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் அப்படின்னு போட்டிருக்குது. திதி போட்டிருக்குது, நட்சத்திரம் போட்டிருக்குது. இந்த திதி எவ்வளோ நாள் இருக்குன்னு போட்டிருக்குது, நட்சத்திரம் எவ்வளோ நேரம் இருக்குன்னு போட்டிருக்குது. அப்போ இந்த தசமி திதி அப்படின்றப்போ அந்த 15 திதி இருக்கு இல்லைங்களா, வளர்ப்பிறைக்கு ஒரு 15 திதி, தேய்பிறைக்கு ஒரு 15 திதி. அதாவது அமாவாசையிலிருந்து பௌர்ணமி, அந்த 15 திதி அமாவாசையிலிருந்து பௌர்ணமி, அமாவாசை, பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி. இது மறுபடியும் ரிவர்ஸா அமாவாசையிலிருந்து திருப்பி பௌர்ணமி வரும். இப்படி 15 வளர்பிறை திதிகள், 15 தேய்பிறை திதிகள்னு இருக்கு. இதுக்கு பின்னாடி அந்த திதி நித்யா தேவிக்கள், இந்த 15 திதியும் காமனா நித்யா தேவி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. இந்த 15 தேதிக்கும் 15 நித்யா தேவிக்கள். இந்த நித்யா தேவி பர்டிகுலர் பேர்ல இருந்து ஆப்ரேட் ஆகுது. ஒரு ஒரு திதிக்கும் ஒரு நித்யா தேவி பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கிறாள். இப்ப நம்ம இன்னைக்கு சித்திர நட்சத்திரம்னா சித்திர நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம்னு சொல்றோம். அதனுடைய அதிதேவதை தேவதைன்னு ஒண்ணு இருக்கும். துவஷ்டா, சுக்கிரன் குமார துவஷ்டா அப்படின்ற அதிதேவதை அப்படின்னு நீங்க நட்சத்திர தேவதை அதிதேவதை புக்கு பார்த்தா தெரியும். சில பேருக்கு ஜோசிய ரீதியா நான் எல்லாம் புக்கெல்லாம் படிச்சிருக்கிறதுனால அந்த ரெஃபரன்ஸ்னால தான் அதெல்லாம் சொல்றேன். எல்லாருக்குமே அது தெரியாது, நட்சத்திர தெய்வங்கள்லாம் தெரியாது, அதிதேவதை தெய்வங்கள்லாம் தெரியாது. ராசிக்குரிய தெய்வம் ஒரு நாள் தெரிஞ்சிருக்கலாம். அஸ்வினி நட்சத்திரம்னா அஸ்வினி தேவர்கள் அதிதேவதை தேவதை, பரணி நட்சத்திரம் பட்டீஸ்வரம் துர்கை, இப்படின்னு ஒரு நட்சத்திர அதிதேவதைன்னு இருக்கிற மாதிரி திதிக்கும் ஒரு தெய்வம் இருக்கிறது. அதுதான் நித்யா தேவி. அந்த திதி நித்யா தேவி. இன்னைக்கு தசமி திதி தேய்பிறை நித்யா தேவின்னு இன்னைக்கு நான் பார்க்குறப்போ அதனுடைய நித்யா தேவி வந்து மகா வஜ்ரேஸ்வரி. நான் 15 நித்யா தேவி பேரையும் சொல்ல முடியும், இந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகும். அதனால நீங்க இதை பத்தி மேற்கொண்டு தெரிஞ்சுக்கணும்னா ஒரு எளிய ஒரு ஸ்ரீசக்கரன்ற புஸ்தகத்தை வெளியில வாங்கி ஏதாவது நூலகத்திலேயோ எடுத்து படிங்க, இல்லை கிரீட் ட்ரேடர்ஸ் இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் விற்பனைக்கு இருக்கும், அந்த புத்தகத்துல வாங்கி படிங்க. எளிமையான புக்காக வாங்கி படிங்க. அதுல எல்லாமே போட்டிருப்பாங்க 15 நித்யா தேவிக்கு. இன்னைக்கு தசமி திதி தேய்பிறை திதிக்குரிய நித்யா தேவி மகா வஜ்ரேஸ்வரி. இந்த மகா வஜ்ரேஸ்வரியை வணங்கினால் நன்மைகள் கிடைக்கும், இன்னைக்கு நன்மைகள் கிடைக்கும்னு இப்போ சாதாரணமாக நம்ம தினப்பலன் பார்க்குறாமே, அதுக்கும் ஒரு பலன் இருக்குது. திதி நித்யா தேவி பலன், நட்சத்திர பலன், திதி பலன்ற மாதிரி திதி நித்யா தேவிகள் பலன் இருக்கும். இந்த சமாச்சாரம்லாம் தெரியாம ஸ்ரீசக்கரத்தை வச்சிருக்கோம். ஸ்ரீசக்கரத்தை நம்ம எப்படி வழக்கப்படி கும்பிடுறோமோ அந்த பாணியிலே கும்பிட்டு போயிருக்கோம். ஆனால் சில பேர் ஸ்ரீசக்கரத்தை முறையாக புரிந்து கொண்டு வழிபாடு இன்றளவுக்கு நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு சாரார் அதை மிகப்பெரிய அளவில் பூஜித்து கொண்டு வருகிறார்கள், அதனுடைய பலன்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாமளும் இந்த மானசீகமா நம்ம அந்த புஸ்தகத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அந்த முறையில நம்மளால என்ன கடைபிடிக்க முடியுமோ கடைபிடிச்சு பார்த்தா என்னன்னு ஒரு எண்ணம் தோன்றிய விளைவாகத்தான் நான் அந்த புத்தகத்தை என்ன சொல்லியிருக்காங்களோ என்னால் முடிஞ்ச விஷயத்தை கடைபிடிச்சிட்டே வந்தேன். அதே நேரத்தில் இப்போல்லாம் வந்து செல்லுலேயே தட்டினா ஸ்ரீசக்கரத்தை தட்டினா ஸ்ரீசக்கரம் மந்திரம் வந்துடும். நீங்கள் புக்கே வாங்க தேவையில்லை. ஸ்ரீசக்கரத்தை பற்றி தெரிஞ்சா ஸ்ரீசக்கரம் நித்யா தேவிக்கெல்லாம் அதில் விழும். இன்னைக்கு நித்யா தேவி ஈஸியாக தெரிஞ்சிடும். வளர்பிறை நித்யா தேவி எது, தேய்பிறை நித்யா தேவி எதுன்னு தெரியும். ஆக மொத்தம் 15 நித்யா தேவி தான். அது உல்டாவா மேலேருந்து கீழே வரும், கீழேருந்து மேலே போகும். அமாவாசையிலேருந்து பௌர்ணமி, பௌர்ணமி டு அமாவாசை. அதனால நித்யா தேவிகள் 15 தான். அவங்க தான் வளர்பிறை நித்யாவையும் தேய்பிறை நித்யா தேவியும் அவங்கள தான் இருப்பாங்க. அதனால நீங்கள் ஒன்றும் வேணாம், சிம்பிளாக ஸ்ரீசக்கரம் சொல்லிட்டு நீங்கள் ஆப்பை அழுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகவல் கண்டிப்பாக செல்லில் கிடச்சிரும். அதை வச்சு கூட நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஒருவேளை நீங்கள் இந்த பூஜை புனஸ்காரத்தில் ஆர்வம் செலுத்த விருப்பப்பட்டால் இந்த ஸ்ரீசக்கர பூஜையை மேற்கொண்டு செய்து வாருங்கள். ஏன்னா ஒரு ஒரு பூஜையும் வளர்ந்துக்கிட்டே போச்சுன்னா உங்களுக்கு பூஜை பண்ணுற டைம் இருக்கணும் இல்லையா? அஃபிஷியலாக சில பேருக்கு டைம் இருக்காது. நான் ஒரு ரிட்டையர்டு பர்சன்றதால நான் ரொம்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். தெரிஞ்சுக்கிட்டு மேக்சிமம் என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடிகிற அளவுக்கு, ஏன்னா என்னுடைய ப்ரொஃபஷனல் ஜோதிடன்றதால இந்த ஜோதிடத்துக்கு பயன்படுற மாதிரி சில கருத்துக்கள்லாம் ஸ்ரீ சக்கரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா அப்படின்னு ஆராய்ச்சி பார்க்கும்போது சொல்லப்பட்டிருக்கிறது. அது எனக்கு ரொம்ப தொழில் ரீதியாகவும் ஜோசிய சொல்றதுக்கு ரொம்ப பயனுள்ள முறையில் இருந்தது. அதனால வாழ்க்கையிலையும் அது எனக்கு சில விஷயங்களை தெரிவித்தது. நல்ல விஷயங்களை அது மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். அதை நடைமுறை கொண்டாடும் போது சில நல்ல விஷயங்களை அது கிரகிக்க முடிஞ்சது. அதனால நீங்களும் உங்களுடைய பூஜையில சும்மா வெறுமே ஸ்ரீசக்கரத்தையோ அர்த்தம் மாரியோ வச்சிருக்கிறதுக்கு பதிலாக அட்லீஸ்ட் ஒரு திதி நித்யா தேவியை சொல்லி பூஜை பண்ணிக்கலாம் இல்லையா? ஒரு வரி நித்யா தேவி, அந்த நித்யா தேவிக்குரிய காயத்ரி மந்தமும் அந்த ஸ்ரீ சக்கரத்துக்குள்ள கொடுத்துருக்காங்க. நீங்க போய் பாருங்க, நெட்ல போய் பாருங்க. ஸ்ரீ சக்கரத்துடைய ஒரு ஒரு நித்யா தேவிக்கும் ஒரு ஒரு காயத்ரி கொடுத்துரு, 2 லைன் தான். ஸோ உங்களால் முடிந்த அளவுக்கு பக்தி சிரத்தையோட இந்த பக்தி மார்க்கத்துல ஆன்மீகத்துல அளவில்லாத ஆசை கொண்டவர்கள் இதையும் உங்கள் வழிபாட்டில் சேர்த்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை மேன்மேலும் நலம் பெறும்ன்றதுக்காக தான் இந்த எபிசோட்ல Sree chakaram த்தை பற்றி என்னால் ஒரு சிறு விளக்கம் கொடுக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் இதை கொடுத்துருக்கேன். இது ஒரு பெரிய கடல். ஸ்ரீ சக்கரன்ற சப்ஜெக்ட் ஒரு பெரிய கடல். அந்த கடலில் ஒரு துளி தான் இது. ரொம்ப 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 சின்ன துளி. அதனால இந்த துளியை சாமானிய மக்களுக்கு என்னால் சொல்ல முடிந்ததற்காக ரொம்ப சந்தோஷம். இதை பின்பற்றி நீங்களும் தெரிந்து கொண்டு அதில் என்னை விட நீங்கள் அதிகமாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ணாலும் சரி, இல்லை தெரிஞ்ச அளவுக்கு பண்ணாலும் சரி, எந்தவித சென்டிமெண்ட்டுக்கும் போகாமல் உங்களால் முடிஞ்ச விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதில் பலன்களை அனுபவிப்பீர்கள் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை உங்களிடம் பேசி கொண்டிருப்பது உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. பூஜை செய்து எல்லா பலன்களையும் பெற்று எல்லா நலன்களையும் பெற்று பல்லாண்டு வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.